ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். கேரட் கீர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 2 கேரட்டை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாசனைக்காக 2 ஏலக்காய், 10 தேங்காய் துண்டு, அதோட ஊற வச்ச பாதாம், முந்திரி, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கேரட்டு, ஏலக்காய், தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு தொண்டையில் இந்த கேரட் எதுவும் சிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம இதை இன்னொரு முறை தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா 2 தடவை நம்ம இந்த மாதிரி அரைச்சி வடிகட்டி எடுத்துட்டோம்னா ஜூஸ் நல்லா நிறையா கிடைக்குங்க. திக்காகவும் இருக்கும், டேஸ்ட் மாறாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது தடவையும் இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களோட கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த டேஸ்ட்டை நம்ம இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக முந்திரியும் பாதாமும் அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் குழந்தைங்க வெயிட் போடாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா கொஞ்சம் பூசினாப்பில் வருவாங்க. இனிப்பு சுவைக்காக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான கேரட் கீர் தயாராகிருச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காகவும் சாப்பிட்லாம். இதோட ஐஸ் துண்டுகள் போட்டு இப்போ நான் சர்வ் பண்ண போகிறேன். சுவையான டேஸ்டான healthdrink தயாராகிருச்சு. இது நீங்கள் சம்மர் வின்டர்னு எந்த சீசனில் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.